வாங்க அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக இந்த வாரம் உங்களுக்கான ராசி பலன்களைத்தான் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களின் கிரக நிலை என்று பார்த்தால் ராசியில் சூரியன், புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்கிரமாக, ராகு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு, சுக்கிரன் என கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கு கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்கு. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கிறதுனால இந்த கிரக நிலைகளை சார்ந்து பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பலன்களை பார்த்துட்டு பரிகாரங்கள், அப்புறம் நட்சத்திர பலன்கள் எல்லாமே முழுமையா இங்க பார்க்கலாம். பலன்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாரம் அப்படின்னு சொல்லலாம். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும், நன்மைகளும் அதிகமா கிடைக்க போகுது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து இந்த கால நேரத்துல நீங்க மற்றவர்களுக்கு அதிகமா உதவி செய்வீங்க. அதிகமா உதவி செய்யறதுனால உங்களுக்கு ஏற்றம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயர்றதுக்கான கால நேரம். இப்படி இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்யறப்போ வந்து பாத்தீங்கன்னா உதவி வாங்கிட்டு அவங்க உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல உங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு மேல யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கிறதுனால எல்லாத்துலயும் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. கவனத்தோட வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாமா அப்படின்னு வந்து சிந்திச்சு செயல்படுற கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க வந்து சிந்திச்சு செயல்படுறப்ப வீண் பிரச்சனைகள் வந்து தவிர்க்கலாம். அதே போல யாராவது வீண் பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தா அவங்களோட நீங்க வந்து சகவாசம் வச்சுக்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை தரும். அடுத்து தொழில் பார்த்தீங்கன்னா தொழில் இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா நம்ம தொழில் போக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றும். ஆனா எண்ணம் தோன்றினாலும் அதற்கு மாறா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலே தொழில் மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தொழில ஏற்ற இறக்கம் அப்படிங்கிற இரண்டுமே இந்த கால நேரத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் ஒட்டு மொத்தமா தொழில வந்து பார்த்தீங்கன்னா சரிவுகள் அவ்வப்போது காணப்பட்டாலும் ஏற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தோட கடைசியில உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். அதாவது இந்த வாரத்தோட முடிவுல சூப்பரா இருக்கும். அதனால வந்து அதை சார்ந்த லாபங்களும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்படி இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆர்டர்கள் இல்லை புதிய வாய்ப்புகளை நீங்க வந்து கொஞ்சம் தேடி அலைய வேண்டியிருக்கும். அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த அலைச்சல்களுக்கான பலன்கள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் இருக்கும். எந்த அலைச்சலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்துல வீண் அலைச்சலா போகவே போகாது. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல கிடைக்க போகுது.
நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா, அந்த இந்த கால நேரத்தில் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. இப்போ பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க மற்றும் உயர் அதிகாரிகளை இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள்ங்கிறது அதிகமாக வரும். இல்லைனா வீண் விவாதங்கள், தடைகள், தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை சால்வ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த பிரச்சனையை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போகிறப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம தவிர்க்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட சேரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. பிரிஞ்சு போன எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அப்படி பிரிஞ்சு போனவங்க வந்து சேர்றது மட்டும் இல்லாமல் அவங்களால பல நன்மைகளும் கிடைக்க போது, பல நன்மைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியோட உங்களோட அவங்களே வந்து சேர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி காலம் நேரம் இருக்கிற நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணை, அதாவது மனைவி, மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் இல்லை உடல் சார்ந்த இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பொருளோ பொண்ணோ பொருளோ வாங்கி தரலாம் அப்படிங்கிற விதத்தில் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த செலவுகளுக்கான மாற்று வழிகளை நீங்கள் யோசிக்கிறது இப்பயே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கோபத்தை குறைச்சிக்கோங்க. இந்த கால நேரத்தில் கோபத்தை குறைச்சிக்கிறப்போ நீங்கள் கோபத்தை வந்து குறைக்கிறப்போ உங்களுக்கு ஏற்றம்ங்கிறது அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கோபத்தை குறைக்கிறப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களாம் உங்ககிட்ட அனுசரித்து போகிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இனிமையாக பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இது உங்களுக்கு மிகச்சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகுது. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பயணங்கள்ங்கிறது இந்த கால நேரத்தை தவிர்க்க முடியாத இருக்கும். எல்லா பயணங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அனுகூலத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறதா இந்த மாதத்தோடைய அதே போல் இந்த வாரத்தோடைய சிறப்பாக இருக்கு. அதே போல் ஆண்களை விட பெண்கள், குறிப்பாக பெண்கள் இந்த கால நேரத்தில் எந்த காரியம் செஞ்சாலும் அதில் கவனமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணும் கருத்துமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஏற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் ஆண்களை மாதிரியே தான் பெண்களுக்கும். பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இந்த கால நேரத்தில் மேலோங்கி இருக்கு உங்கள் கிரக நிலையை சார்ந்து. அதனால நீங்கள் உதவி செஞ்சாலும் அதில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருங்க. அதே போல் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாமா அப்படிங்கிறது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் பார்த்து உதவி பண்ணுங்க. உதவி பண்ண வேணாம்னு சொல்ல, ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த உதவிகளால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. இந்த கால நேரத்தில் பெண்களுக்கு இப்படி இருக்க சூழ்நிலை மாணவர்களை பொறுத்தவரை மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இந்த நிதானமான போக்கு உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் நிதானத்தோடு செயல்படுறது மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்களை போலவே உங்களுக்கும் வந்து மற்றவர்களிடம் உதவி செய்கிறப்பையும் பழகுறப்பையும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. அதனால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடையும் சிந்திச்சு செயல்படுறதுனால சிந்திச்சு செயல்பட்டால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாகவும் ஏற்றங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி உங்களுக்கான பொது பலன்கள் இருக்கிற நேரத்தில் உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன், எந்த வகையான அம்மனாக இருந்தாலும் அம்மனை வழிபடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல தடைகள், தாமதங்கள், அதே போல் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறப்போ வர பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீர்றதுக்கான கால நேரம் அப்படின்னு இருக்கு. அதே போல் நீங்கள் நினைச்ச காரியம் நினைச்சபடி செய்யறதுக்கு அம்மன் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து உங்களோட எதிர்பார்ப்புகள், நீங்கள் எதிர்பார்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எதிர்பார்ப்புகள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே போல் குறிப்பாக அம்மனை நீங்கள் வந்து அரளி மலர் வைத்து வணங்குறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. அந்த அரளி மலரால் அம்மன் வந்து மனது குளிர்ந்து உங்களுக்கு பல அருள்களையும் பல ஆசைகளையும் இந்த கால நேரத்தில் வழங்க போகிறாங்க. அம்மன் அருளால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறுகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திரத்தை பொறுத்தவரை புனர்பூசம் நான்காம் பாதம். புனர்பூசம் நான்காம் பாதத்தை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்களால் வந்து பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு மட்டும் இல்லாமல் மனசோர்வும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லாபங்கள், வரக்கூடிய லாபங்களால் உங்கள் மன புத்துணர்ச்சியும் அதே போல் உடல் தெம்பும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் உங்க பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள், அம்மா வழியோ அப்பா வழி சொத்துக்களோ ஏதாவது வந்து பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருமானம் உடனடியாக கிடைக்காது. அந்த வருமானத்தில் ஒரு தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்கும். என்னப்பா நான் இவ்வளோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் ஒரு தாமதம் எப்போ பார்த்தாலும் என்ன சுற்றிட்டே இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. அந்த தாமதங்கள் இப்போவும் இந்த கால நேரத்திலும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் திருமணம், திருமணம் சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்திலையும் இருந்தாலும் சரி, அது பாசிட்டிவாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் இந்த கால நேரத்திலும் கிரக நிலையிலும் அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இதுவரை இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே சுக்குநூறாக உடைய போது சுக்குநூறாக உடையது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்ங்கிறது தொழில் ரீதியாகவும் இருக்கும். அதே போல் பண வரத்து பண வரத்து வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொருளாக வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து வீடு, நகை, வாகனங்கள் இது மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்தெல்லாம் பண வரத்து நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்த இடங்கள் மட்டும் இல்லாமல் எதிர்பாராத இடங்கள்லேருந்தும் வந்து பண வரத்து இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும்.
இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மேல் அதிகாரியை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதத்திற்கு இருக்கிற நேரத்தில் அடுத்து நம்மளுக்கு பூசம், அந்த பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கு கிரக மாற்றத்தால் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த பணிகள்லாம் ஒரு தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அதனால எந்த பணி எடுத்தாலும் அதில் வந்து முழு முயற்சியோட ஈடுபடுங்க. முழு முயற்சியோட ஈடுபடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த தடைகள் தாமதங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நீங்க அம்மனை வழிபடுறப்ப அம்மனை சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடைகள் தாமதங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் இருக்கு. ஒரு சில தடைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இருக்காது, உங்க கூட வேலை பார்க்குறவங்களால இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் இந்த கால நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல இப்படி தடைகள் தாமதங்கள் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வீண் விவாதங்களை நீங்க கொஞ்சம் சற்று தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா அந்த வீண் விவாதங்கள் வர மாதிரி இருந்தால் உங்கள் மேல் அதிகாரிகிட்டயோ உயர் அதிகாரிகிட்டயோ நீங்க கொண்டு போய் சேர்க்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேரும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வீண் விவாதங்கள்ல இருந்து நீங்க தப்பிக்கவும் முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல உங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில சில மன கஷ்டங்கள், சில சில மன தாங்கல்கள் உருவாகும். அது உருவாகி விலகிறதுக்கான காலம் நேரம் எப்படின்னு சொல்லலாம். ஒன்று கணவன் மனைவிட்டோ இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா வந்து உங்க பெற்றோர்களுடைய அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்க குழந்தைகளுடைய இந்த மனத்தாங்கல்கள் இருந்துதான் இருக்கும். ஆனால் இருந்தது வந்து மனத்தாங்கல்கள் அதுவே தானாக விலகிடும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறவினர்கள் வருகை அதிகமாக இருக்கும். அந்த வருகையால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி இருந்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு பிள்ளைகள் மேலே அக்கறை காட்ட போறீங்க. அந்த அக்கறை உங்கள் பிள்ளைகளை வந்து மேலோங்கி கூட்டிகிட்டு போக போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி கூட்டிட்டு போக போகுதுன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையை அது மேலேற்ற போது ஒன்று படிப்பு விஷயமா இருக்கலாம், இல்லை வந்து அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடையிறதுக்கான முக்கியமான தடைக்கல்கள் எல்லாம் நீங்கள் உடைக்க போறீங்க. அதே போல தடைகள்களுக்கு பதிலாக நீங்கள் படிக்கற்கள்லாம் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பூசத்திற்கான பலன்கள் சில தடைகள் தாமதங்கள் இருக்க வேலையில அடுத்து நம்மளுக்கு ஆயில்யம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன பண்ண போறீங்கன்னா இந்த கால நேரத்துல கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருந்தோம். அதே தான் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துக்கும் இருக்கு. நீங்க வீண் விவாதங்களை தடுப்பது, அதே போல அதுல இருந்து விலகி நிற்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே நல்லது. அதே போல இந்த கால நேரத்துல நீங்க கடுமையா முயற்சி பண்றீங்க, இதுவரை பலன்கள் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கூட இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கடுமையான முயற்சிக்கு வந்து ஏற்ற பலன்கள் கிடைக்கும். ஏற்ற பலன்கள் மட்டும் இல்லாம அதோட வந்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் இந்த கால நேரத்தில் அதிகரிச்சாலும் அதன் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. செலவுகளாக இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்க போகிறதுனால உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் சோர்வுகள் இருக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன தைரியத்தோட செயல்படுற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்க சூழ்நிலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான சூழல் அதிகமாகும். அதே போல் ஒரு சில குடும்பங்களில் விழா கோலம் போன்ற சூழலும் இங்கே உருவாக போகுது. மற்றவர்களை உதவி செய்யும் போது அவங்களோட எண்ணங்களையும் அவங்க எப்படியாப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உதவி செய்கிறது நல்லது. அதே போல் உங்களை விட்டு போன நண்பர்கள் உறவினர்கள் அவங்களே வந்து சேருவாங்க. அவங்க வந்து சேர்றது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை கெடுதல் செஞ்சிருந்தா கூட இப்போ நன்மைகள் செய்ய போகிறாங்க. நன்மைகள் செய்யறது மட்டும் இல்லாமல் அவங்களால அவங்க வாழ்க்கையில இப்போ வந்து நல்ல செய்தி வர்றது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவான ஏற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க இப்படி வந்து சேர்றதுனால உங்களுக்கு அதனால வேறு ஏதாவது நன்மைகள்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சி உண்டாகும். அதே போல எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி வந்து செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் அவங்க தரப்போறாங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இங்க நம்ம சொல்ற நன்மைகளை நன்மைகளா எடுத்துக்கோங்க. தடைகள், தாமதங்கள், பரிகாரங்களை நீங்க முன்னெச்சரிக்கையா எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்வில் ஏற்றம் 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 அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்க போது. அதே போல உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாழ்க்கையில் பல ஏற்றங்களும் பல நன்மைகளும் நடக்க நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதே போல வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்களை எல்லாம் வந்து நீங்க உடனுக்குடனேவும் உண்மையாகவும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான எண்கள் மற்ற ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விடைகளை நாங்கள் உடனுக்குடனே இதே போல தரோம்.